தரமான கோழிக்கு நல்ல ரேட்டு, மார்க்கெட் ரேட்டு இன்றைக்கி நல்லா இருக்குங்க. நீங்கள் கலப்படத்தை வாங்கி வளர்த்துட்டு விற்க முடியலன்னு சொல்கிறவங்க தான் கணவன் மனைவி பிள்ளைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க கூட இதில் வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்க்கும்.
ம். ம்.
அதனால் வந்து இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை இல்லை.
ம்.
வந்து நல்ல லாபம். அந்த 10 கோழியில் வந்த லாபம் தான் எங்களை ஆர்வமாக பண்ண வைக்கிறதுக்கு ஆர்வம்.
சரி.
வெளி மேய்ச்சல் அதுக்கு தான் விலை.
ம்.
இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்திலேயே 400 ரூபா விலைக்கு எடுத்துக்கிறாங்க கிலோ.
ம்.
ஒரு சராசரி 2.5 கிலோ வரும். ஒரு கோழி 1000 ரூபாய். அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். சரிங்க.
இதுவே.
வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குன்னியூருங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். ஸோ peruvidai koli இயற்கை முறையில் வெளி மேய்ச்சல் முறையில் வந்து வளர்க்குறாங்க. ஸோ இவங்க எப்படி வளர்க்குறாங்க, இவங்க எப்படி வந்து நோய் மேலாண்மை பண்ணுறாங்க, எப்படி விற்பனை வாய்ப்பு பண்ணுறாங்க, ஸோ எப்படி லாபகரமாக வந்து இந்த தொழிலை எப்படி பண்ணுறாங்கிற எல்லா தகவலுமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்க போது திரு ராமச்சந்திரன் ஐயா அவங்களுடைய ஒரு 7 வருட அனுபவமான இந்த கோழி வளர்ப்பை பற்றின அனைத்து தகவலுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்
உங்களோட பெயர், அப்புறம் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்க.
சார். என் பேர் வந்து கே ராமச்சந்திரன், kunniyur கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், தியாதூர்லேருந்து 5 கிலோமீட்ரு kunniyur.
ம். ம். சரி, ஓகே.
இங்கே வந்து எங்களுடைய நாட்டுக்கோழி பண்ணை அமைச்சிருக்கு.
சரி, ஓகேங்கண்ணா. ம். இப்போ என்ன வகையான நாட்டுக்கோழி வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா?
நாட்டுக்கோழியில் பெருவிடைன்னா அசில் ரகம் வந்து அசில் ரகம் வளர்த்துட்ருக்கோம்.
ம். ம். சரி, எவ்வளோ வருடங்களாக வந்து இந்த கோழி வளர்ப்பில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 8 வருஷமாக வளர்த்துட்ருக்கோங்க.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்க்கும்போது எல்லாமே வெளி மேய்ச்சலில் வந்து கோழிகளை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வெளி மேய்ச்சலுக்கும் நம்ம நார்மலாக உள்ள அதாவது நம்ம பண்ணையில் வளர்க்குறதுக்கான வித்தியாசம், அது என்ன காரணம் வெளியில வந்து நீங்கள் மேய்க்கிறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
அதாவது வெளி மேய்ச்சலில் விட்டாதாங்க கோழியினோட ரகம் கெடாமல் இருக்கும், ரகம் வந்து தூய்மையாக இருக்கும்.
ம். ம்.
கொட்டை முறையில் வளர்க்குறதுல வந்து நிறைய சிரமம் இருக்குது.
ம்.
ஒன்றோட ஒன்று கொத்திக்கும், கறி ருசி இருக்காது.
ம். ம்.
தீவனத்தையே நம்பி வளர்க்கணும் கோழி. வெளி மேய்ச்சலில் எல்லா சத்தும் வந்து வெளி மேய்ச்சல் தானாக மேயக்குள்ள அதுக்குண்ட தேவையான சத்து வந்து கிடச்சிருக்கு.
சரி.
அந்த சத்து கிடைக்கல கறி டேஸ்ட் இருக்கும், நமக்கு வந்து தீவன செலவு குறையும்.
ம். சரி.
அதுக்காக வெளி மேய்ச்சலை பயன்படுத்தியிருக்கோம்.
சரி, ஓகே.
இதான்.
இப்போ எத்தனை தாய் கோழிகள் இருக்குது, சேவல்கள் எத்தனை இருக்குது, ஸோ மொத்த கோழிகள் எவ்வளோ இருக்குது அதை பற்றி?
இப்போ தாய் கோழி ஒரு 500 கோழி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
சேவல் வந்து ஒரு 200 இருக்குது.
ம்.
அந்த 200 வந்து பண்டிகை காலத்தில் விற்போம்.
ஓகே.
ஒரு சிலர் சொல்லுவாங்க 10க்கு 1 7க்கு 1ன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த கணக்கெலாம் நாங்கள் வைக்கிறதில்ல.
ஓகேங்க.
கணக்கில்லாமல் அதாவது வளர்த்த குஞ்சு வந்து நாங்களே உற்பத்தி பண்ணுறதால எங்கள்கிட்ட கோழி சேவல் வந்து இருந்துகிட்ருக்கோம்.
ஓகே. ம்.
அந்த சேவல் வந்து நாங்கள் பண்டிகை காலத்தில் விற்போம். எங்கள் வரவங்களுக்கு, எங்கள் தோட்டத்துக்கு வரவங்களுக்கு, கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம், கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 500 கோழி பக்கமாக வந்து வளர்க்குறீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த கோழிகளை பராமரிக்கிறது, இதுக்கான இந்த கோழிகளை வந்து எல்லாமே பார்த்துக்கிறது, தீவனம் பார்த்துக்கிறது, நோய்கள் ஏதாவது வருதா, இந்த மாதிரி விஷயங்கள், வேலைக்கு எதுவும் ஆட்கள் வச்சிருக்கீங்களா, இல்லை அனைத்து வேலையுமே நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா?
நாங்கள் வேலைக்கு ஆள் வைக்கல. நானும் என் மனைவியும் தான் சேர்ந்து 2 பேரும் பார்த்துக்குறோம்.
சரி, ஓகே.
காலையில் எழுந்த உடனே கோழி தான் மொதல் வேலையை பார்ப்போம்.
ம்.
பார்த்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி, தீனி, அது ஏதாவது நோய் வந்திருக்கா என்னென்னு பார்த்து நானும் என் மனைவியும் அதுக்கு தேவையானதை செஞ்சுட்டு தான் மற்ற வேலையை பார்ப்போம்.
ம். ஒரு குடும்பமாக இந்த வந்து ஒரு அறிமுகப்படுத்திக்கோங்கம்மா.
குடும்பமாக நாங்கள் வந்து பார்த்துட்ருக்குறோம்.
வணக்கம், என் பேர் கவிதா.
ம்.
எங்கள் மாமா தான் எல்லாமே பார்ப்பாங்க கோழி பண்ணையை பற்றி.
சரிங்க.
நான் வந்து எங்கள் மாமா இல்லாத நேரத்தில் நான் பார்த்துக்குவேன்.
ம். ம்.
அவங்க எங்கே நல்லது கெட்டது கல்யாணம் அப்படி விசேஷங்களில் போகக்குள்ள நான் வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
ம். ம். சரிங்க.
கோழிங்களை பார்க்கறது, அதுங்களுக்கு தண்ணி தீனி எல்லாம் வைக்கிறது எல்லாமே நான் பார்த்துக்குவேன்.
ஆ. உங்களோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு
எங்கள் வீட்டு வேலை முடிக்கிறதுக்காட்டியுமே அதை பார்த்துட்டு தான் நான் வீட்டு வேலையை செய்வேன்.
Okay, okay.
காலையில் பால் கறக்குவேன்.
ம்.
பால் கறந்துட்டு கோழிங்களை திறந்து விட்டு அதுங்களை பார்த்துட்டு தான் மற்ற வீட்டு வேலையெல்லாம் சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் அதுக்கு பிறகு தான் நான் இதை பண்ணிட்டு.
ம். சரிங்க.
பசங்க ரெண்டு காலேஜ் போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டே பேர் தான், மாமாவும் நானும் தான் இருக்கிறோம்.
ஓகே. சரிங்க.
அதால் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே இருந்து பார்த்துக்குவோம்.
ம். இல்ல இப்போ இது உங்களுக்கு ஒரு அனுபவம் எப்படி? அவங்க பண்றதுனால ஒரு ஆர்வம் வந்து பண்றீங்களா? இல்ல இதுல ஏதாவது ஆல்ரெடி ஆர்வம் அந்த ஒரு ஆர்வம் இருக்கு?
இல்லை, அவங்க மாமா பண்ணுறதால எனக்கு வந்து அது பார்க்கணும். மாமா இல்லாத நேரம் நம்மளும் அதை பார்த்துக்கணும்.
ம்.
கோழிங்க கத்துச்சுன்னா சத்தம் போட்டுச்சுன்னா இன்னாத்தால சத்தம் போடுது, கீரி வருதா பாம்பு வருதா, கோழி வந்து ஒன்னோட ஒன்று கொத்திக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்க்குவோம்.
ம். ம். ம்.
எனக்கு அவங்க இல்லாத நேரத்தில் அதை பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கு வந்து.
சரி.
அவங்க இல்லை நம்ம பார்த்துக்கணும், அது எதனால கத்திக்குது, எதுக்காக சண்டை போட்டுக்குது, தீனி தண்ணி இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்ப்பேன்.
ஓகே. சரி.
நல்லா பார்ப்பேன்.
சரிங்கம்மா. இப்போ இந்த கோழி பண்ணையா எடுத்து பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வந்து உங்களுக்கு? ஸோ அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அதான் 10 கோழி தாங்க ஃபஸ்ட்டில் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சது இதில் ஒரு லாபம் வந்துச்சு. சரி, அந்த லாபத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு கோழி வளர்த்தா என்ன, ஒரு 100 கோழி 200 கோழி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தாங்க மேலே டெவலப் பண்ணணும் நாங்கள்.
ம்.
அந்த பண்ண வைக்கிற ஆர்வம் அதில் தாங்க வந்து அந்த 10 கோழியில் ஒரு கணிசமான லாபம் வரக்குள்ள ஏன் இது ஒரு 100 கோழியை வளர்க்கலாம்,
அதை பண்ணவும் வைக்கிற ஆர்வம் அதுக்கு பிறகு தான் வந்தது எங்களுக்கு.
ம்.
இது ஒரு செட்டு போட்டு பராமரிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நாங்கள் 2 பேரும் கலந்து பேசி, சரி ஒரு 100 கோழி ஃபஸ்ட்டு வளர்ப்போம், அதில் வந்து எப்படி லாபம் வருதுன்னு பார்த்து அப்புறம் கொஞ்சம் ஒரு 500 கோழியை வளர்க்கலான்னு முடிவு பண்ணி உட்காந்து பேசணும்.
ம். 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 ம்.
பேசக்குள்ளே ஒரு நல்லா 2 பேரும் ஒரு ஒற்றுமையாக இதை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணக்குள்ளே என் மனைவி தான் எனக்கு உறுதுணையாக இருந்து பண்ணாங்க.
சரி.
அது வந்து நல்ல லாபம். அந்த 10 கோழியில் வந்த லாபம் தான் எங்களை ஆர்வமாக பண்ண வைக்கிறதுக்கு ஆர்வமாச்சு.
சரி. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நோய் மேலாண்மை பற்றி பார்த்துடலாம். ஸோ இப்போ வெயில்லாம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது, வெயில் காலம் அதிகமாக இருக்குது. இப்போ பொதுவாகவே நோய்கள் வந்து இந்த வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், அம்மை வருது, இந்த மாதிரிகள்லாம் வந்து நோய் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் வந்து கையாளுறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
அதாவது கோழினாலே அம்மை வரும், வெள்ளை கழிச்சல் வரும், பச்சை கழிச்சல் வரும், சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது வந்து கோழி வெளி மேய்ச்சலில் ஓரளவுக்கு நோய் குறைவாக இருக்கும், அது ஒரு முக்கிய காரணம்.
ம். ம்.
ரெண்டாவது ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதம் வந்து நம்ம கோழியை வந்து கவனமாக பார்க்கணும்.
ம். ம்.
கோழி கவனமாக பார்க்கணும். வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
வெயில் தாக்கத்தில் வெள்ளை கழிச்சல் வரும்.
ம்.
வெள்ளை கழிச்சலில் அது எப்படியா இருந்தாலும் 1% 2% வரதான் செய்யும்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம வந்து மருந்தெல்லாம் போடுறது இல்லைங்க.
ம்.
இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் சின்ன வெங்காயம் போடுறதில்ல, பெரிய வெங்காயம்.
ம். ம். ம்.
பெரிய வெங்காயம் நைட்டு வந்து தயிரில் ஊற வச்சிடுறது.
ஓகே.
அது கூட கொஞ்சம் பூண்டு இடித்து போடுவோம், பூண்டையும் ஊற வைப்போம். காலையில் எழுந்திரிச்சு சாதம் வடித்து, சாதம்னா சொசைட்டி அரிசி சோறு, சொசைட்டி அரிசி சோறு வடித்து நல்லா சுட சுட வடித்து கிளறி, நம்ம தயிர் சாதம் எப்படி கிளறுமோ அது மாதிரி கிளறி சூடாக வச்சுருந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து காலையில் எந்த தீனியும் போடாமல் அது கொடுப்போம்.
ம். ம். ம்.
வாரத்துக்கு ஒரு முறை.
ம்.
அது வந்து அந்த 3 மாதத்துக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருப்போம். இதில் வந்து கோழி வந்து நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோய் வராதுங்க. அது சாதத்தில் வந்து மிளகு 1 கிலோ, ஜீரகம் 1 கிலோ, வெந்தயம் 1 கிலோ, சோம்பு 1 கிலோ, இது எல்லாம் சம பங்காக அரைச்சி, இதை சம பங்காக அரைச்சி சோறு வந்து வடித்து சுட சுட வடித்து அதில் எல்லாம் போட்டு கிளறி அது வைப்போம்.
ம்.
இந்த அது அந்த சாதம் வந்து நம்ம எந்த நாளையும் வைப்போம். ஒரு 5 நாளைக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை, நமக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ, நான் எங்கேயும் வெளியே போகாத காலத்தில், போகாத நேரத்தில் வந்து நான் எங்கள் மனைவி வந்து அதை சோறு வடித்து கிளறி தீவனம் போடாமல் அதை வைப்போம்.
ம். சரி. இல்லை, இந்த மாதிரி முறைகள் வந்து எல்லா காலங்களிலுமே பின்பற்றணுமா, இல்லை அந்த கோடை காலங்களில் மட்டும்தான் பின்பற்றணுமா?
கோடை காலத்தில் இந்த தயிர் சாதம், மழை காலத்துலேயும் மற்ற எந்த காலத்துலேயும் அந்த மிளகு ஜீரகம் அந்த அது மாதிரி வந்து அந்த சாதத்தை அரைச்சி பவுடர் ஆக்கி அது சாதத்தில் கிளறி போடலாம்.
ம். அதெல்லாம் வைக்கலாம். ம்.
கோழி ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சளி பிடிக்காது. நிறைய பேர் என்னட்டு சொல்ல சளி பிடிக்குதுங்கிறாங்க.
ம்.
நான் எங்கள் கோழியில் அந்த சளியை பார்த்ததே இல்லை.
ஓகே.
ஆனால் எல்லோரும் சொல்கிறது சளி பிடிக்கும், நீங்கள் இந்த சாதம் கிளறி போட்டாலே சளி பிடிக்காது.
ம். ம்.
இது வந்து நானாக என் அனுபவத்தில் பார்த்தது.
சரி.
நீங்கள் வந்து யாரும் சொல்லி கேட்கல. நானாக இதை வந்து ஒரு மிக்சிங்கை அரைச்சி சாதத்தில் கிளறி போட்டால் நல்லாவே இருக்குது.
ம்.
இந்த ரெண்டே முறை தான் நாங்கள் கையாளுறோம்.
சரி. ம்.
எங்களுக்கு நோய் வந்து ரொம்ப தாக்கம் குறைவு.
சரி, ஓகே.
தாக்கம் குறைவுனா வரலன்னு நினைக்காதீங்க, 1% 2% வரதான் செய்யும்.
ம்.
அது கொஞ்சம் பார்த்துக்கணும்.
சரிங்கண்ணா. அடுத்தது வந்து எனக்கு ஒரு கேள்விங்கண்ணா, இப்போ நம்ம வந்து ஒரு புதுசாக வந்து பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ எவ்வளோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ வகையான கோழிகள் இருக்கும், ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
அதாவது புதுசாக இந்த கோழி நாட்டுக்கோழி வளர்த்தா அவ்வளோ வரும் இவ்வளோ வரும்னு ஒரு தவறுதான ஒரு தகவலை சொல்லிகிட்டு
ம். ஓகே, சொல்லுங்க. ம்.
இருக்காங்க.
ம்.
புதுசாக வரவங்க ஒரு 100 குஞ்சு முதல் முறையாக வாங்கி ஒரு சின்ன ஷெட்டு ஒரு 10க்கு 10, அது ஒரு 20,000 30,000 தான் செலவாகும்.
ம். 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 ம்.
அதில் ஆரம்பித்து நீங்கள் அந்த நோய் மேலாண்மை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கோழிக்கு எந்த காலத்தில் என்ன நோய் வரும், இந்த கோழி எப்படி கொத்திக்காத இருக்கணும், அதுகளுக்கு என்ன தீனி வைக்கணும், இதெல்லாம் உங்கள் அனுபவ ரீதியாக கற்றுக்கணும்.
ம். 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 ஓகே.
சொல்கிறதுல வந்து ஒரு சில தவறுதலாக சொல்லுவாங்க, ஒரு சிலர் உள்ளதை சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் நீங்களே அனுபவப்பட்டு ஒரு 100 குஞ்சு ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 30,000 செலவில் தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
5 லட்சம் 10 லட்சம் இந்த 40 அடி நீட்டி ஷெட்டு போடு, 40க்கு 20 போடு, தேவையே இல்லைங்க.
ம். ம்.
500 கோழிக்கு 20க்கு 10 இருந்தாலே போதுமானது ஷெட்டு.
இப்போ வெளி மேய்ச்சல்ல வளர்க்குறதுனால அது மாதிரி போதுங்களா?
வெளி மேய்ச்சல்.
இல்லை. ம்.
ஆனால் கொட்டகை முறைன்றது எனக்கு நான் அதை சொல்ல தெரியாது.
ம்.
அது வந்து நான் அதை ஏற்றுக்க மாட்டேன்.
ஆ.
அதனுடைய ரகம் போயிடும்.
ஓகே. கோழினாலே பொதுவாக வந்து வெளியில மேய்கள்.
நாட்டுக்கோழியோட ரகம் போயிடும். கொட்டகை வெளி மேய்ச்சல், நாட்டுக்கோழினா வெளி மேய்ச்சல், அதுக்கு தான் விலை.
ம்.
இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்திலேயே 400 ரூபா விலைக்கு எடுத்துக்கிறாங்க கிலோ.
ம்.
ஒரு சராசரி 2.5 கிலோ வரும். ஒரு கோழி 1000 ரூபா.
ம்.
அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். சரிங்க.
இதுவே இன்னும் நீங்கள் வந்து சேலம் பக்கம் போனீங்கன்னா 500 ரூபா 550 வரைக்கும் போகுது உயிரிடை.
ம். ம். ம்.
அது நல்ல ரேட்டு. அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு வந்து வெளி மேய்ச்சல் வேணும்.
ம்.
நாட்டுக்கோழி அப்படின்னா வெளி மேய்ச்சல் வேணும். அது ஒரு கவனத்தில் வச்சுக்கணும். எல்லாமே தீவனம் போட்டு கொட்டைகளை தான் வளர்க்கணும் அப்படின்னா அது நீங்கள் செய்ய வேண்டியில்லை.
சரிங்க.
உங்களுக்கு விலை கிடைக்காது, விற்பனை வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்கிற காரணமே அதான்.
ம்.
வெளி மேய்ச்சலை தவிர்க்கிறதால தான் உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு குறைவு.
கண்டிப்பா.
நீங்கள் வெளி மேய்ச்சல் தான் ரோடே போகிறவங்க கூட வந்து வாங்குவாங்க, கேட்பாங்க.
ம்.
அதுதான் முதல் காரணம்.
இப்போ நீங்கள் வந்து உங்களோட பண்ணைகள் ஒரு அரௌண்டு ஒரு 500 கோழிகள் வந்து வளர்க்குறீங்க.
ஆமாம்,
இப்போ இதோட விற்பனைங்கிறது நீங்கள் கோழிகளாக மட்டும்தான் விற்பனை பண்ணுவீங்களா, இல்லை குஞ்சுகளாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுவீங்களா, இல்லை முட்டைகளாக விற்பனை பண்ணுவீங்களா? ஸோ எந்த மாதிரி விற்பனை பண்ணுவீங்க அதை தெளிவாக?
அதாவது வந்து மெயினாக வந்து குஞ்சு என்கிட்ட நல்லா விற்றுட்ருக்குங்க.
ம்.
ஒரு நாள் குஞ்சு 60 ரூபா, 5 நாளைக்கு குஞ்சு 75 ரூபா விற்றுட்ருக்குங்க.
ம். ம்.
கோழியாக விற்றாலும் லாபம் தாங்க.
ம்.
முட்டை வந்து நாங்கள் அதிகம் விற்கிறது இல்லை.
ம்.
முட்டை ஒரு முட்டை 10 ரூபா.
ம்.
ஏதாவது ஒரு வைத்தியத்துக்கு வேணும்னா மட்டும் முட்டை கொடுப்போம்.
ம்.
மற்றபடி நான் குஞ்சு விற்றுட்ருக்கோம்.
ஆ.
குஞ்சு விற்கிறதால முட்டையாக சாப்பிட கொடுக்குறது இல்லை, வைத்தியத்துக்கு மட்டும் கொடுப்போம்.
ம்.
கோழி வந்து கோழி விற்றுட்ருக்கோம்.
சரி, ஓகே.
கோழி வந்து இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் கிலோ 400 ரூபா போயிட்டு.
ம்.
இருக்குது.
சரிங்க. இப்போ
அதுவே வந்து இன்னும் அடுத்த கட்டத்தில் 500 ரூவா 550 ரூபா வரைக்கும் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இப்போ சராசரியாக நம்மளோட பண்ணையில் மாத வருமானம் இப்போ எவ்வளோ இருக்குங்கண்ணா?
மாத வருமானம் ஒரு 25,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
மாதம்.
ஒரு கணவன் மனைவி 2 பேரும் வேலை பார்த்தா ஒரு 25,000 ரூபா லாபம் கிடைக்கும்.
ம். சரி, ஓகே.
அது வந்து நல்லா பராமரித்து நல்லபடியாக பார்த்துக்கணும்.
அதாவது செலவுகள்லாம் போக நமக்கு ஒரு
செலவெல்லாம் போக 25,000 ரூபா தாராளமாக கிடைக்கும்.
சரி, சரிங்க.
அது அதில் ஒன்றும் எந்த வித சந்தேகமும் இல்லை. 2 பேர் கணவன் மனைவி 2 பேர் பார்த்தாலே போதுமானது.
ம்.
கூலி ஆள் தேவையில்லை.
ம்.
மற்ற
ஒரு சிலர்லாம் வந்து கோழி பண்ணைனாலே வந்து லட்சத்து ரூபா லாபம் தரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க, பேசுறாங்க.
அது லட்சத்தில் லாபம் தருன்னு சொல்கிறாங்க.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க அனுபவத்தில் சொல்கிறாங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணால் லட்சத்தில் லாபம் வருமானன்றதை என் அனுபவத்தில் நான் இன்னும் பார்க்கல.
ம்.
நம்ம வந்து சராசரியாக 25 to 40 ரூபா வரைக்கும், 40,000 ரூபா வரைக்கும் எங்களுக்கு இன்கம் வந்திருக்குங்க.
ம். ம்.
அது வந்து கோழியாகவும் குஞ்சாகவும் விற்கிறோம்.
ம்.
என்னுடைய வருமானத்தை நான் சொல்ல முடியும். லட்சத்தில் வருதுன்றது அது அவங்களுடைய வருமானம்.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் ஒரு 40,000 ரூபா வரைக்கும் எடுக்கலாம்.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், பண்ணுவோம். ஒரு 1000 கோழி வரக்குள்ளே ஓரளவுக்கு ஒரு 60,000-70,000 ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த அளவுக்கு பண்ணலாம்.
சரி. வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
உங்களோட பெயர் சொல்லிட்டு ஆரம்பிங்க நம்பி.
என் பேர் வந்து கவியரசன்.
ம்.
அப்பா பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பார்.
ம்.
அவரோட மொத பையன் தான் நான் வந்து BSc fire and industrial safety முடிச்சுட்டு பெங்களூரில் சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறேன்.
ம். சரிங்க.
இன்குபேட்டர்னு ஏன்னா இன்குபேட்டர் வச்சிருக்கோம். நம்மள்ட்ட நாட்டுக்கோழி இருக்குது, அதை வந்து நம்ம தனித்தனியாக பொறிக்க வைக்க முடியாது.
ம்.
பல்க் அமௌண்ட் ஆஃப் எக் வருது நம்மள்ட்ட.
ம்.
ஆனால் வந்து இன்குபேட்டர் வச்சிருக்கோம்.
சரி.
அதை வந்துட்டு அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
சரி. ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு சின்ன ஒரு ரூம் தான், 10க்கு 10 ரூமு.
ம். ம்.
10க்கு 10 ரூமில் வந்துட்டு நம்மள்ட்ட டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மிஷின் இருக்கு.
சரிங்கண்ணா.
3 மிஷின் இருக்கு. மூணுமே வந்துட்டு மேனுவல் தான், மேனுவல் மிஷின் தான்.
ம்.
இந்த மேனுவல் மிஷினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு ஒரு 250 எக் வைக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
250 எக்கு. இதில் மேனுவலாக தான் எல்லாமே பயன்படுத்துறது. இது உள்ள பார்த்தீங்கன்னா 250 எக் வைக்கலாம். இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு tray system full and full.
ம்.
இது வந்துட்டு மேனுவலாக தான் வந்துட்டு எக் வந்துட்டு மூவ் பண்ணணும்.
ம்.
மார்னிங்கும் ஈவினிங்கும். கீழே வந்துட்டு குண்டு பல்ப் இருக்கு.
ம்.
வாட்டர் சோர்ஸுமே வந்துட்டு கீழே வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இதுல வந்துட்டு 22 டேஸ் எப்படி கோழியில பண்றோமோ அதே மாதிரி தான் இது மிஷினுமே.
ம்.
இது எல்லாமே வந்துட்டு இயற்கைக்கு இன்குபேட்டர்னா வந்துட்டு நாட்டுக்கோழி இல்லை அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
ம். ம்.
இன்குபேட்டர்ன்றது வந்துட்டு தாய்க்கோழி எப்படி பொறிக்குதோ அதே போல பொறிச்சு கொடுக்கறது தான் வந்து இன்குபேட்டரும்.
சரி.
இதுவும் அதே 22 நாள் தான் பொறிக்க போகுது.
ம்.
அதே ஹீட் சோர்ஸ், வாட்டர், கரண்ட் எல்லாமே. இதுக்கு என்ன ஒரு முக்கியமான தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் மட்டும் 24 ஹவர்ஸ் வந்துட்டு கரண்ட் இருக்கணும்.
ம். ம்.
அதுக்காக யூபிஎஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
யூபிஎஸ் சிஸ்டம் மட்டும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
சரி.
இதுவுமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ப்ராசஸ் பண்ணோம்.
ம்.
உடனே எடுத்த உடனே இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போல.
ம். ஓகே.
இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ப்ராசஸ் பண்ணி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தது தான் மிஷின்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம
ஒரு மிஷின் வாங்கினோம், 2 மிஷின் வாங்கினோம். சரி, அதுக்கு தேவையானக்குள்ள நம்ம வந்து யூபிஎஸ் கொண்டு வந்தோம். யூபிஎஸ் சிஸ்டம் ஏன்னா கொஞ்சம் ஒரு 3 இன்குபேட்டர் செட்டப் இருக்கு. இதுல பொரிச்ச குஞ்சுகளை எங்க விட்டுருக்கோன்றதை காமிக்கிறேன், வாங்க அதையும் பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு சின்ன செட்டப் வச்சிருக்கோம். இது ஏன் இந்த செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 2 செட்டப்.
ம்.
இது வந்து நம்ம மேனுவலாக பண்ணது தான், நாங்களா உருவாக்குனது. இது எப்படின்னா சின்ன ஒரு ஃபென்சிங் சிஸ்டம். ஃபென்சிங் சிஸ்டத்தில் வந்துட்டு ஸ்கொயராக பண்ணியிருக்கோம். ஸ்கொயராக பண்ணது ஏன்னா நம்ம வந்து காட்டில் வயல்லேவே குடியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 10 13 வருஷமா வயலில் இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் எலி தொல்லை, எலி வந்துட்டு குஞ்சுகளை நறுக்குது. அதில் நமக்கு லாஸ் வரக்கூடாதுன்றதுக்காக இது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃபென்சிங் மாதிரி வாங்கி அதை வந்துட்டு ஸ்கொயராக வந்துட்டு நம்மளா கட்டி கீழே மேலே பாக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு இதில் குஞ்சுகளை வந்துட்டு இதில் வந்துட்டு அங்கே பொரிச்சதுக்கு அப்புறமேட்டா கொண்டு வந்து இதில் தான் விடுவோம்.
Okay okay.
இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாமே அங்கேருந்து பொரிச்ச குஞ்சுகள்.
ம். இப்போ இந்த ப்ரூடிங் செட்டப்லாம் எவ்வளோ நாள் இருக்கணுங்கண்ணா?
ப்ரூடிங் செட்டப்ல வந்துட்டு நம்மள்ட்ட ஒரு 10 டேஸ், நம்ம மழைக்காலமாக இருந்ததுன்னா ஒரு 10 டேஸ் கண்டினியூவாக லைட் எரியும்.
ம். ம். ம்.
லைட் எரியும். வெயில் நாளாக இருந்ததுன்னா தேவைக்கேற்ற மாதிரி லைட் போட்டுப்போம். குண்டு பல்பு சிஸ்டம் தான். அதுக்காக தான் நம்ம வந்து சொன்னது அந்த யூபிஎஸ் சிஸ்டம்.
ஓகே.
இதுக்காகவும் அந்த மிஷினுக்காகவும் மட்டும்தான் அந்த யூபிஎஸ் சிஸ்டமே.
ம். சரிங்க.
இதுல இருந்து இதுல தான் வச்சிருப்போம். ஒரு 20 டேஸ் வரைக்கும் இங்க இருக்கும்.
ம்.
தண்ணி, தீவனம், இதுக்கான தீவன முறைகள் மட்டும் பாத்தீங்கன்னா குஞ்சு தீவனம் தான் கொடுக்கணும்.
ம்.
நம்ம அரிசியோ கம்போ அந்த மாதிரி இதுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரூடிங் எப்படி ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் முக்கியமோ அந்த மாதிரி இந்த குஞ்சுகளுக்கும் அந்த தீவன முறை கொடுத்தா மட்டும்தான் அது வந்துட்டு வளர்றதுக்கான ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி. நம்ம எவ்வளவு நாள்னா இந்த ஒரு மிஷின் இந்த ப்ரூடிங்ல இருந்து ஒரு 25 நாள் கொடுப்போம்.
எவ்வளோ நாள் வரையும் கொடுக்கணுங்கண்ணா? 25 நாள்.
இங்க இருந்து நம்ம கொட்டாயில ஒரு சிஸ்டம் இருக்கு. இங்க இருந்து கொண்டு போய் அங்க விடுவோம். அந்த முறை வந்துட்டு இங்க இருந்து நம்ம கொண்டு போய் அங்க விட்டதுக்கு அப்புறமேட்டா அங்க ஒரு செட்டிங் இருக்கு. அதை நம்ம அடுத்து அப்படி இந்த மிஷின் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம செகண்ட் ஹேண்ட்ஸ்ல வாங்கின ஒரு அரவை இயந்திரம்.
ம்.
எதுக்குன்னா அரிசி, நெல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மக்காச்சோளம், கம்பு, இது எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி அதுல இருந்து நம்ம கோழிகளுக்கான தீவனம் கொடுக்குறோம் இல்லைங்களா.
ம். ம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குள்ள அதுங்களுக்கு எல்லா விதமான ஊட்டச்சத்தும் ஒரே டைம்ல கிடைக்கும். எல்லாத்தையும் ஒரே நாள்ல கொடுக்கலாம். அதுக்காக இந்த மிஷின். இதை நம்ம வந்துட்டு புதுசா யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இது புதுசா நாங்க வாங்கல, வேற ஒரு ஹோட்டல்ல செகண்ட் ஹேண்ட்ஸ்ல இருந்து நம்ம விசாரிச்சு வாங்கின மிஷின் தான் இது.
ம். ஓகே. ம்.
வந்துட்டு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு புதுசா வாங்க வேணாம். கிடைச்சதுன்னா வாங்கி பயன்படுத்துறதுக்காக நாங்கள் வீட்டில் அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 இயர்ஸாக தான் இந்த மிஷின் வச்சிருக்கோம். இந்த மிஷினுமே வந்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றதுக்காக நம்ம பயன்படுத்துறோம்.
சரி. சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவும் தான் கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க.
ம்.
காலையில இருந்து இப்போ இந்த ஷெட்டுலாம் பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்துட்டு லாக் பண்றது, மார்னிங்ல ஓப்பன் பண்றது எல்லாமே அம்மா தான் கூட இருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்பா அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எல்லாமே பார்த்துக்கிறது.
சரி.
நான் லீவுக்கு வரக்குள்ள போக்குள்ள அப்பாவுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாமே.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஷெட் ஒரு லென்த் இருக்கு.
ம்.
ஒரு 15 அடிக்கு ஒரு லென்த்தா ஒரு கேப் விட்டுருக்கோம்.
சரி.
இது எதுக்கு அப்படின்னா நைட்ல தங்கறதுக்காக மட்டும்.
ம்.
இந்த பெரிய கோழியை வந்து நைட்ல அடைக்கிறதுக்கு மட்டும் இந்த இடத்த வந்துட்டு பயன்படுத்துறோம்.
ம். ம்.
மற்றபடி வந்துட்டு பகல் நேரத்துல கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
முட்டையிடுற கோழிகள் வந்துட்டு முட்டையிட்டு போகும்.
ஓகே. அது முட்டைக்காக.
அந்த முட்டையை நாங்கள் கலெக்ட் பண்ணி அங்கே வீட்டில் ஹேட்சிங்காக பயன்படுத்திப்போம்.
ம். ம்.
அதுக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 2 ஸ்டெப் வச்சிருக்கோம். இதுலவே ஒரு இன்டர் மிடில் ஒரு கம்பி ஒன்று போட்டு ஒரு டோர் ஒரு ரூம் ஒன்று தடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
இதுல பார்த்தீங்கன்னா நான் அங்கே சொன்னேன் இல்லைங்களா, உள்ள அந்த குஞ்சுகள் ஹேட்சிங்ல இருந்து எடுத்த கோழி குஞ்சுகளை இங்கே தான் விட்டுருக்கோம்.
ஆமாம். ம். ம்.
ஏன்னா நம்ம நேரடியாக இதை கொண்டு போய் வெளியில விட்டோம் அப்படின்னா கழுகு, பருந்து, காக்கா இதுல நமக்கு லாஸ் ஆகும். அந்த லாஸை தடுக்கிறதுக்காக இந்த ஒரு மெத்தட் அங்கிருந்து கொண்டு வந்து இங்க விட்டுருக்கோம். இது அதுக்கு தேவையான தண்ணி, தீவனங்கள் இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இதெல்லாம் வந்துட்டு மார்க்கெட்ல உள்ள ஐட்டங்கள் நார்மல் தான்.
ஓகே. நார்மல் பவுல்ட்ரி
அதுல தான் வச்சாதான் கொஞ்சம் நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஆகாம இருக்கும்.
வீணாகாம.
அதுக்காக இதெல்லாமே அந்த கோழிகள் தங்குறதுக்காகவே 2 செட்டிங்காக வச்சிருக்கோம். அதுல இருந்துமே நைட்லயுமே வந்துட்டு இதை அப்படியே ஓப்பனா விட்டுற முடியாது.
Okay okay.
அதுக்காக உள்ள ஒரு சின்ன ஒரு கூண்டு மாதிரி நம்ம அந்த கோழி கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு வச்சிருப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த மாதிரி நாங்களா யோசிச்சு ஒரு சின்னதா, ஏன்னா நைட் நேரத்தில் வந்துட்டு கீரி தொல்லை, பெருச்சாளி தொல்லை அந்த மாதிரி இருக்கு. அப்போ நைட் என்ன பண்ணுவோம், ஒரு 6 o'clock அந்த கோழிகளை பெரிய கோழிகளை அடைக்கக்குள்ள இந்த கோழிகளையும் இதுக்குள்ள விட்டு அடைச்சிட்டு போயிடுவோம்.
ம். ம். சரி, ஓகே.
அடைச்சிட்டு போயிட்டோம்னா சேஃப்டியா இருக்கும், நமக்கு எந்த வித பிரச்சனைகளும் வராது, சேஃப்டியா இருக்கும்.
சேஃப்டியாக இருக்கும்.
ப்ளஸ் இதுங்களுக்கான தீவனமுமே வந்துட்டு தீவனம் தான்.
ஓகே.
ஆமா, இதுவுமே நாட்டுக்கோழி தீவனம்னு சொல்லிட்டு கடையில கிடைக்குது, அந்த தீவனம் தான் வாங்கி வைப்போம்.
ம்.
ஏன்னா உள்ள இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும்.
ம்.
வெளியில போயிட்டு இருக்கிற மட்டும் கம்பு தீவனம் அந்த மாதிரியான மெத்தட்.
ம்.
இதுல ஒரு 30 நாள் இருக்கும். 30 நாளுக்கு அப்புறம் வெளியில போயிடும். 30 நாளுக்கு அப்புறம் வெளி மேய்ச்சல் தான் எல்லாமே.
ஆ.
இங்க இருக்கிற கோழிகள் எல்லாமே வெளி மேய்ச்சல் முறையில வளர்க்கப்பட்ட கோழிகள் தான் எல்லாமே.
சரி சரி, ஓகேங்கண்ணா. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம அந்த பகுதியோட நிறைவுக்கு வந்திருக்கோம். peruvidai கோழிகளை வெளி மேய்ச்சல்ல எந்த அளவுக்கு வளர்க்குறீங்க, இது எப்படி லாபகரமாக நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்கிற விற்பனை யுக்திகள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி. அதாவது வந்துங்க, ஒரு விவசாயம் பண்ணுறவங்க ஒரு உபத்தொழில் பண்ணணும். அந்த உபத்தொழிலில் கோழி வளர்ப்பு சிறந்தது.
ம். ம்.
இந்த கோழி வளர்ப்பு வந்து லாபகரமான தொழில், கூலியால் தேவையில்லை. நம்ம சொந்தமாக எல்லாருமே கணவன் மனைவி பிள்ளைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க கூட இதில் வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்க்கும்.
ம். ம்.
அதனால் வந்து இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை இல்லை.
ம்.
நல்ல முழு மனதோடு வேலை செய்யலாம். அந்த வேலை செய்கிறதுக்கு உண்டான பலன் வந்து கோழியில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு லாபகரமான தொழில். விவசாயம் பண்ணுறவங்க அடிஷ்னலாக இந்த தொழில் பண்ணலாம், ஒன்றும் நஷ்டம் வராது. கோழி வந்து விவசாயியை காப்பாற்றும்.
ஓகே, நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றி.